சஞ்சய்மா, அன்னைக்கு சப்போட்டா பறித்து பழுக்க வச்சோம்ல, அது பார்த்தேன் நல்லா வாசனை வருது. சரி பழுத்திருக்கான்னு பார்ப்போன்னு பார்த்தேன். நான் காலையில் ஒன்று ஒன்றா அழுந்துடுச்சு. சரி அதை வச்சு என்ன செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். சரி ஜூஸ் போடலாமா அப்படின்னு. சரி ஜூஸு தான் எல்லாரும் போடுறாங்கல்ல, நம்ம ஒரு வித்தியாசமாக இன்னைக்கு ஒன்று செஞ்சு பார்ப்போம் அப்படின்னுட்டு எடுக்கிறேன். என்ன செய்கிறேன்னு சொல்லு தெரியுமா? அதை செய்யும்போது சொல்கிறேன். இந்த பேர் பழுத்திருக்கு பாரு, அப்படியே எப்படி இருக்கு பாருமா, கலர் அப்படியே வெள்ளம் கலர் இருக்குமா. இப்போ இதில் பழுத்ததை வந்து ஒரு 10 பழம் போல் எடுத்துப்போம். எடுத்துக்கிட்டு செஞ்சு பார்ப்போம். நானும் இது வந்து புதுசாக தான் ட்ரை பண்ணுறேன் செய்யறது எப்படின்னுட்டு செஞ்சு பார்ப்போம். இந்த சப்போட்டா பழங்க எங்கள் வீட்டில் காய்ச்சது தாங்க இது. நாங்கள் அப்பப்போ பறிச்சு இது மாதிரி தான் பழுக்க வைக்குவோம். ஆனால் நான் இதெல்லாம் பழுக்க வச்சு சும்மா சாப்பிடுவோம், ஜூஸ் போட்டு குடிப்போம். இதை மாதிரி நான் புதுசாக எதுவும் நான் செஞ்சதில்லை. இந்த தடவை நான் ஃபஸ்ட்டு தடவை செஞ்சு பார்ப்போன்னு தான் பார்க்குறேன். அது எப்படி செய்வோம், அது எப்படி நல்லா இருக்குன்னு பார்த்துருவோம். இப்போ சப்போட்டா பழத்தை நம்ம தோலெல்லாம் எடுத்துட்டோம் பாருங்க. தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த சதை பகுதியை மட்டும் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க. இதை மட்டும் அதில் விதை இருக்கும், அதையும் நீக்கிடுங்க. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி கப்பில் சேர்த்துருவோம். தண்ணியோடையே கொட்டுதுமா. இப்போ இதை வந்து நைஸாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதை நல்லா நைஸாக தாங்க அரைச்சாச்சு. அப்படியே எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இது நைஸாக அரைச்சி நம்ம எடுத்துட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இதில் துருவன தேங்காய் தான் நான் எடுத்திருக்கேன். இதை அப்படியே மிக்சியில் வந்து தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் பல்ஸில் விட்டு எடுத்துப்போம். இதுலேயே 2 ஏலக்காய் இதை போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்கு பாருங்க. தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, அப்படியே பொல பொல பொலன்னு இருக்கும். இதை அதில் சேர்த்துருவோம். இப்போ இதுலேயே வந்து அரை கப்பு ரவை எடுத்திருக்கேன், அரை கப்பு அரிசி மாவு, வெல்லம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். ஏன்னா பழத்துலேயே இனிப்பு அதிகமாக இருக்கும். அதில் சப்போட்டா பழத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம். நான் வந்து பொடிச்ச வெல்லமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அது வந்து பொடிச்ச வெல்லம், கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக தான் இது. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம தண்ணிலாம் சேர்க்கல, சேர்க்காம இதை வந்து அப்படியே ஃபஸ்ட்டு பிசைஞ்சிருவோம். இது வந்து நல்லா நமக்கு இந்த அளவுக்கு இருக்கும்போது பிசையும் போது ரவை வந்து ஊறும் போது நல்லா கொஞ்சம் டைட்டாக ஆகிடும் நமக்கு. அதனால இந்த அளவுக்கு இருக்கலாம். இதில் நான் தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கல. இந்த அளவுக்கு இருக்குது பாருங்க.
இதில் சர்க்கரை சேர்த்ததும் அதுவும் அப்படியே தண்ணி விடும். நமக்கு வந்து ரவை ஊறும்போது நல்லா சாஃப்டாக மாவு கிடைக்கும். ரெண்டாவது டைட்டாகவும் ஆகிடும். இது அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதில் வந்து நான் ஒரு வாணலில் கொஞ்சமாக நெய் சேர்த்து கொஞ்சம் முந்திரியை பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சம் பாதாமும் அப்படியே வறுத்துக்குங்க. இதில் கொஞ்சம் திராட்சை. இதெல்லாம் உங்ககிட்ட வேணுங்கிறவங்க அதை சேர்த்துக்கலாம், வேணான்னா இதை விட்டுட்டு தேங்காயை மட்டுமே நம்ம சேர்த்து செய்யலாம். இது அதோடு சேர்ந்து நமக்கு உள்ளே வைக்கிற அந்த ஸ்டஃபிங்க்கு வந்து நல்லா இருக்கும் கடிச்சு சாப்பிட்றச்ச. அதனால தான் நான் இதை சேர்க்குறேன். இது இல்லைன்னா விட்டுடுங்க, பரவாயில்ல, தேங்காயை மட்டும் சேர்த்துக்குங்க. இது கொஞ்சம் நல்லா ஒரு கலர் மாதிரி வரட்டும். இது நல்லா கலர் மாதிரி பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இதில் துருவுனா தேங்காய் இதில் சேர்த்துருவோம். தேங்காயை சேர்த்து அப்படியே சும்மா லைட்டாக அப்படியே கொஞ்சம் அந்த நெய்யிலே சுருண்டு வந்தால் போதும். ரொம்பலாம் செவக்கெல்லாம் வறுக்க வேண்டியது இருக்குது. இப்போ இதை வந்து வேற ஒரு இதுக்கு மாற்றிக்கலாம். இல்லை கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, இதில் பொடிச்ச வெல்லம். நம்ம அதுலேயுமே வெல்லம் இருக்குது, அதனால் இதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். இதை எல்லாத்தையும் அப்படியே ஒரு கூட்டு கலவையாக கலந்து விட்டுடுவோம். இது நான் பாகெல்லாம் காய்ச்சல அப்படியே தான் நான் சேர்க்குறேன். இப்போ நம்ம கலந்து வச்ச மாவு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அந்த டைட்டாக வந்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதை மாதிரி வாழை இலையை தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மாவு எடுத்து தட்டிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் எண்ணெயாவது நெய்யாவது வச்சு அப்படியே தட்டிக்கிங்க, கொஞ்சம் ஒட்டாமல் வரும் கையில். இப்போ இதை மாதிரி நான் தட்டிட்டேன். தட்டிட்டு இதில் வந்து நம்ம கலந்து வச்சதை இதில் சேர்த்துருவோம். இதை அப்படியே மடிச்சிடுங்க, அவ்வளோதான். இது மாதிரி நான் தட்டிட்டு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் தட்டி எடுத்துட்டேன். வாழை இலையில வச்சு தட்டிட்டேன். நீங்கள் வந்து பாதாம் முந்திரி இல்லைன்னா நம்ம உடச்ச வேர்க்கடலையை கூட சேர்த்து செய்யலாம், இல்லைன்னா தேங்காய் வச்சு செய்யலாம். இதெல்லாம் வச்சு செய்யும்போது கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு கடி போட குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் வேர்க்கடலையும் வச்சு செய்யலாம். நீங்கள் அதை மாதிரியும் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் அதுக்கு வந்து வேக வைக்கிறதுக்கும் இட்லி பானையில் நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா தண்ணி சூடு ஏறினதும் ஒரு தட்டு போட்டுக்குங்க. நல்லா தண்ணி சூடு ஏறட்டும். இப்போ நம்ம செஞ்சு வச்சதை ஒன்று ஒன்றா அதில் வச்சுருவோம்.
அப்படியே ஒன்று ஒன்றா இதில் அடுக்கிடுங்க மேலே மேலே. இப்போ நான் இது மேலே வச்சு அடுக்கிட்டேன். அடுக்கிட்டு அப்படியே இட்லி பானை மூடியை போட்டு அமுக்கி விட்டுட்டோம். அவ்வளோதான். இது ஒரு இட்லி வேகிற மாதிரியே தான் டைம் ஆகும். அதிக டைம்லாம் எடுக்காது. இது ஒரு 8 to 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். அது வெந்திருக்கான்னு பார்த்துருவோமா? வெந்திருக்கு. அந்த இலையெல்லாம் நல்லா இதாகிட்டுது. ஆற விட்டு எடுத்துப்போம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. எடுத்து பார்ப்போமா எப்படி இருக்கு பாருங்க. இதை அப்படியே நம்ம அப்படியே உள்ளே நல்லா அந்த ஸ்டப்பிங்கோடு இருக்குது பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து நான் ஃபஸ்ட்டு டைம் தான் இதை வந்து நானே செய்யணும், ஏதாவது மாற்றி செஞ்சு பார்க்கணுன்னு செஞ்சு பார்த்தேன். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. சாப்பிட்டு பார்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. அந்த சப்போட்டா பழத்தில் இதை மாதிரி செய்ய முடியுமான்னு எனக்கே தெரியல, செஞ்சுருக்கேன். நீங்களே இதை மாதிரி ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே செஞ்சு கொடுக்கலாம். நல்லாவும் இருக்குது. இப்போ சப்போட்டா பழம் சீசன் வரும்போது இதை மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.